நாமக்கல் பகுதியில் ஏற்கனவே அங்கு ஒரு நவீன இறைச்சி கூடம் இருக்கிறது. அது விதிகளை பின்பற்றவில்லை என்ற புகார் அந்த பகுதியில் மக்கள் வைத்திருக்கிறார்கள். கூடுதலாக மாட்டிறைச்சிக்கு நவீன கூடம் வேண்டும் என்ற கோரிக்கையும் எழுந்திருக்கிறது. அதனை உணர்த்தக்கூடிய செய்தி தொகுப்பினை பார்க்கலாம்.
நாமக்கல் நகராட்சி பகுதியில் நூற்றுக்கும் மேற்பட்ட ஆட்டிறைச்சி கடைகளும் மாட்டு இறைச்சி கடைகள் பத்துக்கு அதிகமானவையும் இயங்கி வருகின்றன. பொதுமக்களுக்கு சுகாதாரமான முறையில் ஆட்டிறைச்சி கிடைக்க வேண்டி நாமக்கல் திருச்செங்கோடு சாலையிலுள்ள வாரச்சந்தையின் உள்ளே ஐம்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் நவீன இறைச்சி கூடம் அமைக்கப்பட்டுள்ளது. இதில் ஆட்டிறைச்சி விற்பனை செய்பவர்கள் தங்களது ஆடுகளை கூடத்திற்கு கொண்டு வந்து ஒரு ஆட்டுக்கு இருபது ரூபாய் வீதம் செலுத்தி கால்நடை மருத்துவர் பரிசோதனை மேற்கொண்ட பின்னே ஆடுகளை அறுத்து கடைகளுக்கு கொண்டு சென்று விற்பனை செய்ய வேண்டும். இது விதியாக கடைபிடிக்கப்படுகிறது. குறிப்பாக நாமக்கல் நகராட்சி பகுதியில் செயல்பட்டு வரும் இறைச்சி கடை உரிமையாளர்கள் இந்த விதிமுறைகளை கடைபிடிப்பதில்லை என்ற குற்றச்சாட்டு உள்ளது.
ஆடு ஆட்டுக்கறி மாட்டுக்கறி கடைக்காரர்கள் சுகாதாரமற்ற முறையில் விற்பனை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நகராட்சியினுடைய இறைச்சி கூடத்தில் மருத்துவர் இருக்கிறார்கள். நகராட்சியின் அனுமதி பெற்ற பிறகே நாமக்கல் நகரில் ஆடு மாடு கறிகளை விற்க வேண்டும் என்ற விதிகள் உள்ளது. ஆனால் எந்த கடைக்காரர்களும் அதை செய்யவில்லை.
இந்நிலையில் இறைச்சி கடைகள் சுகாதாரமான முறையில் செயல்படுவதில்லை, கழிவுகளை கழிவுநீர் ஓடையில் கொட்டி விடுவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது.
சாக்கடை பகுதியிலையும் சுடுகாடு பக்கத்துலையும் நாமக்கல் நகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் ரொம்ப மோசமான சுகாதார கேட்டில் அந்த கடைகளை வச்சு அந்த கடை அந்த மாட்டோட கழிவு பொருட்களையும் ஆட்டோட கழிவு பொருட்களையும் பக்கத்திலே போகிறதுனால ஏகப்பட்ட நோய் தொற்று ஏற்பட்டு கடைசியாக நாமக்கல்ல இறைச்சி சாப்பிட்டா நோய் தான் வருங்கிற கண்டிஷனுக்கு மாறிட்டு இருக்குது.
இறைச்சி கடை கூடங்களை சம்பந்தப்பட்ட நகராட்சி அதிகாரிகள் சரியாக கண்காணித்து சரியான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்பதே பொதுமக்களின் கோரிக்கையாக உள்ளது.